படத்தில் மதுரை சோமசுந்தர கடவுள் ஒரு கருங்குருவியை கையில் வச்சுருக்கார். இது கருங்குருவிக்கு உபதேசம்னு அறுபத்தி நாலு திருவிளையாடலில் ஒன்று. கருங்குருவி எளிய பறவையாக இருந்தது. காக்கைகளால் துன்பப்பட்டு ஒரு மரத்தில் போய் உட்கார்ந்து கண்ணீர் விட்டு சிவபெருமானை நோக்கி வழிபாடு பண்ணுச்சு. அப்போ சிவபெருமான் அதுக்கு குருவாக இருந்து உபதேசம் பண்ணுறார். அதிலிருந்து எளிய குருவியான கருங்குருவி வலியன்னு ஆயிடுது. இன்றைக்கும் கருங்குருவி இரட்டைவால் குருவின்னு சொல்லுவாங்க, கரிச்சான்னு சொல்லுவாங்க. கீசு கீசு என்று எங்கும் ஆனை சாத்தான்னு ஆண்டாள் பாடியிருப்பா. என்றைக்குமே இந்த கருங்குருவியானது மகா வலிமை, இருபத்தெட்டு சென்டிமீட்டர் தான் அதனுடைய உயரம். ஆனால் பருந்து கழுகு எல்லாத்தையும் விரட்டு விரட்டுன்னு விரட்டிடும். அதனால் மிக சிறிய பறவைகளெல்லாம் இந்த கருங்குருவி கரிச்சான் எந்த இடத்துல கூடு கட்டியிருக்கோ அந்த இடத்துல வந்து அவங்க அவங்க கூடு கட்டுவாங்க. ஏன்னா தன்னுடைய குட்டிகளையும் இந்த கரிச்சான் வந்து பாதுகாத்துரும்னு. அதாவது எந்த பறவை வந்தாலும் அது தன்னுடைய குட்டியை தான் எடுக்க வருது. மனிதர்கள் போனால் கூட அந்த கரிச்சாங்குருவி இது மாதிரி கொத்தி விரட்டிடும். காக்கா கூட அப்படி விரட்டும், நம்ம பார்த்துருப்போம். அப்புறம் இந்த க இரட்டைவால் குருவி வந்து நிறைய இந்த மாதிரி தாவரங்களில் இருக்கக்கூடிய நெல் பயிரில் இருக்கக்கூடிய புழு பூச்சி எல்லாமும் சாப்பிடும். இந்த கரிச்சான் குருவிக்கு ஒரு நல்ல சகுனம் பார்க்குறதுக்கும் கரிச்சான் குருவி உபயோகப்படுத்துவாங்க. நம்ம போகிற போ காரியத்துக்கு, ஒரு நல்ல விஷயத்துக்கு நம்ம போகும்போது நம்ம வலது பக்கம் இருந்து இடது பக்கம் அந்த குருவி பறந்துச்சுன்னா நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. வால் நீண்ட குருவி வலமிருந்து இடம் சென்றால் கால்நடையாய் சென்றவரும் கனகதண்டி ஏறுவாரேன்னு பாட்டு. இது கரிச்சான் குருவினும் இரட்டைவால் குருவினும் வலியன் குருவி வலியன் குருவினும் ஆனை சாத்தன்னும் அழைக்கப்படுகிறது. இது எல்லா பறவையும் மிமிக்ரி பண்ணும். பருந்து வர்ற மாதிரியெல்லாம் மிமிக்ரி பண்ணும். அப்போ எதை வேறு இதை விட வேறு பறவை வேறு இரையை தேடி இருந்துச்சுன்னா பருந்து வந்துருந்துச்சுன்னா அந்த இரையை அது விட்டுட்டு ஓடி போயிடும். இது உடனே போய் அந்த இரையை எடுத்து சாப்பிட்டுக்கிறோம். ரொம்ப புத்திசாலியும் கூட.